வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ ஏதாவது ஒரு நாட்டில் காவல்துறையினர் வந்து ரெய்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அதுவும் 150 போலீஸ்காரங்க ரெய்டு போகிறாங்க. அதில் வந்து சீனியர் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்காங்க, டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஒரு 10-15 வேனில் போகிறாங்க ஒரு இடத்த ரெய்ட் பண்ணுறதுக்கு. அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன தோணும்? சரி, அந்த இடம் வந்து ஏதோ ஒரு குற்றவாளிகள் மறைஞ்சிருக்கிற இடம், ரவுடிகள் மறைஞ்சிருக்கிற இடம், பயங்கரவாதிகள் இருக்கிற இடம், அவங்க வந்து பயங்கர ஆயுதங்களோட நாட்டை வந்து சீர்குலைக்க முயற்சி பண்ணுறாங்க, இல்லை போதை மருந்து விநியோகம் பண்ணுற இடம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு எண்ணம் வரும். அதனால தானே ஒரு 150 போலீஸ்காரங்க போவாங்களா ஏதாவது ஒரு இடத்த ரெய்ட் பண்ணுறதுக்கு? ஆனால் இவங்க போனது பூரா எங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஈஷா யோகா ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, அங்கே தான் போயிருக்காங்க. அங்கே யாரும் ஒரு ரவுடிகள் கிடையாது, துப்பாக்கி, கத்தி, அரிவாள் அதெல்லாம் வச்சுன்னு யாரும் கிடையாது, வெடிமருந்து இந்த மாதிரி இது அதெல்லாம் எதுவும் போதை மருந்து எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இடத்துக்கு இவங்க ரெய்ட் பண்ண போயிருக்காங்க. அந்த ஆசிரமம் வந்து சத்குரு வாசுதேவ், ஜக்கி வாசுதேவங்கிறவர் நடத்துகிறாரு. அவர் வந்து கொஞ்ச நாளாக பாப்புலர் ஆகிட்டு வராரு. ஒரு 20-30 வருஷமாக அவர் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வராரு. வேர்ல்டு லெவலில் அவருக்கு வந்து 10 லட்சத்துக்கும் மேலான இவங்க இருக்காங்க, ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. இந்தியாவில் மாத்திரம் இல்லை, வேர்ல்டு லெவலில் பல நாடுகளில் இருக்காங்க. சிங்கப்பூர்லேயும் அவங்களுக்கு ஒரு சாப்டர் இருக்குது, யோகா சென்டர் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அவர் வளர்ந்து வர்றது வந்து, அவர் வந்து மோஸ்ட்லி அந்த யோகம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, மூச்சு பயிற்சி, மெடிடேஷன், அப்புறம் ட்ரீ பிளான்டேஷன், அஃபாரஸ்டேஷன், இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்களில் தான் ஈடுபடுறாரு. அதனால என்ன ஆச்சுன்னா, இப்போ தெரியும் நமக்கு தமிழ்நாட்டில் எந்த சூழ்நிலை இருக்குதுன்னு தெரியும். ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு வந்து இது பொறுத்துக்க முடியல, அதனால் ரெய்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ரெய்டு பண்ணுறதுக்கு என்ன ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தர் டாக்டர் காமராஜின்னு ஒருத்தரான், அவருடைய 2 மகள்கள் வந்து 41 வயசு, 39 வயசு 2 பேருக்கும். அவங்க வந்து இந்த யோகா சென்டரில் சேர்ந்துட்டாங்களாம், சேர்ந்து சன்னியாசம் வாங்கிட்டாங்களாம். அது வந்து என்னுடைய பெண்களை வந்து இவங்க பலவந்தமாக அங்கே பிடிச்சி வச்சுருக்காங்க, கம்பல்சரியாக வந்து அங்கே வந்து இது பண்ணி ஒரு அடிமை மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இது இப்போ மாத்திரம் கொடுக்கல, அவர் கொஞ்சம் வருஷம் முன்னாலாம் கொடுத்துருக்காரு. அவர் 5 வருஷம் 6 வருஷம் முன்னாலாம் கொடுத்துருக்காரு. அப்போல்லாம் இந்த மாதிரி எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் அந்த பெண்களே வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த ஒரு இதில் தான் நாங்கள் வந்து தங்குறோம், இங்கே எங்களை யாரும் கட்டாயப்படுத்தலை, கம்பல் பண்ணலை, நிர்பந்தம் பண்ணலை, எங்களுடைய சுயமான ஒரு முடிவினால தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா அதில் முதல் பெண்ணுக்கு வந்து அவங்க நிறையா படிச்சிருக்காங்களாம், மெக்கட்ரானிக்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் படிச்சிருக்காங்களாம், வெளிநாட்டிலலாம் இருந்திருக்காங்களாம். அங்கே வந்து திருமணம் ஆகிட்டு விவாகரத்து ஆகிடுது முதல் பெண்ணுக்கு. ஸோ அவங்க ஏதோ காரணம், என்ன காரணம்னு தெரில, அதனால் ஒரு மாதிரி வெறுத்து போயிட்டாங்க போல இருக்குது. வெறுத்து போயிட்டு இங்கே வந்து இங்கே வந்தால் கொஞ்சம் பீஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற சூழ்நிலை, அவங்க டீச் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் இங்கேயே தங்குற மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களை பார்த்து அவங்க சிஸ்டரும் வந்து நானும் இங்கேயே தங்கிடுறேன், எனக்கும் இதுதான் நல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு தங்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அது வந்து அவங்க தகப்பனார் வந்து காமராஜ் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இவங்க ஏதோ சாப்பாட்டில் மருந்து கலந்து அவங்க வந்து திங்க் பண்ண முடியாமல் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களுக்குன்னு தனி சமையல் பண்ண போகிறல இந்த ரெண்டு பேருக்கு. அவங்க 10,000 பேருக்கு சமைக்கிறாங்க டெய்லி. இலவசமாக எவ்வளோ பேர் வேணால் வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு தொண்டு பண்ணுறாங்க. நிறைய தொண்டுகள் பண்ணியிருக்காங்க அவங்க. இருந்தாலும் ஜக்கி வாசுதேவுக்கு வந்து நிறைய எதிர்ப்பாளர்கள் நிறையா. அதாவது மாற்று மதத்தினர் விடுங்க, ஏன்னா அந்த பால் தினகரன் வந்து அமேசிங்காக கேப்சர் பண்ணிட்டு போயிட்டுருக்கார் தமிழ்நாடு பூரா. இவர் வந்து அதுக்கு ஒரு கவுண்டர் மாதிரி ஆறுது. அதனால் அந்த தரப்புலேருந்து கொஞ்சம் எதிர்ப்பு வரும். இருந்தாலும் இந்துக்கள்லேயே சில பேர் எதிர்க்கிறாங்க. அதாவது இந்த சிந்தனை உள்ளவங்க, இந்த திராவிட சிந்தனை உள்ளவங்க இதை வந்து ஒரு எதிரியாக கருதுறாங்க திரு ஜக்கி வாசுதேவை. இத்தனைக்கும் அவர் வந்து is not a Tamil actually, is a different language நினைக்கிறேன், தாய்மொழி. அவர் பிராமினும் இல்லை. இருந்தாலும் இவங்க வந்து அவரை எதிர்க்கிறாங்க. அது கொஞ்சம் வேப்பாக தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து நிறைய பேர் என்ன இவங்க மேலே கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னால் அந்த அந்த ரெண்டு பெண்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க சொன்ன அவங்க வார்த்தையிலே நம்ம கேட்போம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு.
And I'm no more a kid, and I chose this out of my own will, and nobody has forced me or compelled me to stay here. And it's such a amazing experience that I've had after going through the Isha Yoga program. And you need to be here for so many years to decide if you really want to take this. I could have either opted to get married or gone away from this place if I'm not interested. And nobody is forcing me. Even now, if I want, I can go. But I am here because I am interested to be a part of this phenomenal work what Sadhguru is doing.
I've taken this because Sadhguru is a contemporary guru whose work has touched millions of lives, and what he has offered has touched me so deeply that this is the only way I can find fulfillment in my life, and this is the only thing that makes sense to me. I would like to live this way.
இந்த அளவுக்கு அவங்களே எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நம்பாமல் அதுக்கு மேலே வந்து இல்லை இல்லை உன் மனசை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு அது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஜக்கி வாசுதேவுக்கு வந்து நல்ல திறமைங்க அவருக்கு, நல்ல ஒரு பிரில்லியன்ட் பவர், பிரெயின் பவர் ஜாஸ்தி அவருக்கு. என்ன சப்ஜெக்ட் வேணாலும் பேசுவார். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து நல்ல விலாவாரியாக பதில் சொல்லுவார். இந்த மாதிரி டாக் ஷோலாம் நடக்கும். அதில் ஏதாவது ஏடா கூடமாக கேட்பாங்க. இந்த மாதிரி ஜனகண மன பாடுறத எந்திரிச்சு நின்னா தான் மரியாதை கொடுக்குற மாதிரியா அப்படின்லாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக பதில் சொல்லியிருக்காரு. நிறையா நாத்திகர்களே இவரை கேள்வி கேட்டு இவர் அவங்கள மடக்கி அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. ஒரு தடவை ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சுய இன்பம் பண்ணுறதை பற்றி கேட்டிருக்காரு. அதுக்கும் அவர் சீரியஸாக பதில் சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ஸ் இருக்குது அவர்கிட்ட. ஸோ இதெல்லாம் வந்து அவர் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி வர வைக்கிறது, பொறாமை வர வைக்கிறது, அவர் எப்படியாவது தட்டி உட்கார வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நிறைய பேருக்கு கொண்டு விட்டுருக்கு. அந்த மாதிரி செய்கிறது தப்பு. அதனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவர் மேலே குற்றச்சாட்டு வைப்பாங்க. நீங்கள் வந்து இந்த காட்டில் வந்து எலிஃபென்ட் காரிடர் அந்த ஏரியாவை நீங்கள் வயலேட் பண்ணிட்டீங்க. அதாவது இந்த டாக் ஷோவில் வரவங்க எலிஃபென்ட் காரிடருங்கிறதே அப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்பட்டிருப்பாங்க. இவர் மேலே வந்து அந்த எலிஃபென்ட் காரிடர் ஏரியா வந்து நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து கிட்டத்தட்ட 15-20 இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, நான் ஒரு இன்ச்சு தான், ஒரு இன்ச்சு கூட நான் வந்து அபகரிக்கலை, ஒரு ஏக்கர் ஹெக்டேர்லாம் விட்டுருங்க, ஒரு இன்ச்சு கூட நான் அபகரிக்கலை, என்கிட்ட எல்லாத்துக்குமான பர்மிட்ஸ் பேப்பர் இருக்குது. அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பர்மிஷன் வாங்கியிருக்காரு, அப்புறம் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து பர்மிஷன் வாங்கியிருக்காரு, அப்புறம் அந்த என்விரான்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, சுற்றுப்புற சூழல் டிபார்ட்மெண்ட், அவங்கள்ட்டேருந்து எல்லாத்துக்கும் பர்மிஷன் வாங்கியிருக்காரு. அதனால் அவர் சேலஞ்ச் பண்ணியிருக்காரு, நான் எல்லா பேப்பரையும் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்கள் வந்து நான் ஏதாவது வயலேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எனக்கு ப்ரூஃப் காட்டுங்க, நான் அடுத்த நிமிஷம் நாட்டை விட்டே போயிடுறேன் அப்படிங்கிறாரு. ஸோ இதை விட ஒருத்தர் வந்து சேலஞ்ச் பண்ண முடியாது. ஸோ இது வரைக்கும் யாராலையும் வந்து ப்ரூவ் பண்ண முடியல அவர் வந்து வயலேட் பண்ணியிருக்காருன்னு. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு பயாஸ்ட் அப்ரோச் தான் இவங்களுக்கெல்லாம். அது ரொம்ப ரொம்ப தவறானது. எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இந்த மாதிரி இந்த லாயர்ஸ் தான், இந்த லா படிக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸும் இவரும் மீட் பண்ணியிருக்காங்க ஒரு பப்ளிக் மீட்டிங்கில். அப்போது ஒரு பெண் வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து எலிஃபென்ட் காரிடரை வயலேட் பண்ணிட்டீங்க. அப்போ அவர் அந்த பெண் தலையில் குட்டி சொன்னார், நீங்கள்லாம் வருங்கால லாயர்மா, அதனால் சட்டம் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ப்ரூஃபோடு தான் வரணும், நீங்கள் ப்ரூஃப் இல்லாமல் பேசவே கூடாது, ப்ரூஃப் இல்லாமல் பேசுனீங்கன்னா நீங்கள் நல்ல லாயராகவே ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். இந்த அளவு அவருடைய ஒரு தெளிவு இருக்குது, மன தெளிவு இருக்குது. ட்ரீ பிளான்டேஷன் பண்ணுறாரு, நிறையா பண்ணுறாரு, அப்புறம் ரூரல் அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணுறாரு, அப்புறம் ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறாரு. இந்த மாதிரி நல்ல செயல்கள்லாம் செஞ்சிட்ருக்காரு அவர். அவரை இந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. அதாவது இதில் வந்து இன்னொரு இதையும் நம்ம சொல்லணும். அதாவது நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா இந்தியாவில், அவங்களுடைய கமெண்ட்ஸே ஒரு வித்தியாசமாக இருக்குது நமக்கு. அதாவது இந்த கேஸில் வந்து நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜக்கி வாசுதேவ் வந்து தன்னுடைய பெண்ணை வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி குடும்ப வாழ்க்கைக்கு அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் மற்றவங்க பெண்ணை வந்து நீ துறவரம் பூண்டுக்கோ, நீ வந்து மொட்டை அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு, அது ஏன் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜி பேசுகிற பேச்சே இல்லை இது. இந்த ஜக்கி வாசுதேவோட கிரிட்டிக்கு, அதாவது யூடியூப் போடுற யாராவது பேசுகிற பேச்சாக தான் இருக்குது இது. அது ரொம்ப தவறுங்க. அதாவது ஜட்ஜஸ் எல்லாமே கொஞ்சம் யோசித்து தான் வார்த்தைகள் விடணும். அதான் சீஃப் ஜஸ்டிஸே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு கம்யூனலாவோ இல்லை ஏதாவது ஒரு அஃபெக்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடாது ஜட்ஜஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதே இன்னொரு கேஸில் ஆச்சு. I think north இந்தியாவில் எங்கேயோ. அங்கே வந்து ஒரு இஸ்லாமிய இளைஞர் வந்து ஒரு இந்து பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். அவர் பேர் ஏதோ அகமது முகமது ஏதோ, ஆனால் அவர் வந்து ராஜேஷ்குமார், சந்திரேஷ்குமார் அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி மாற்றி சொல்லி அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு டயத்தில் வந்து உண்மை தெரிஞ்சது, இவர் வந்து ராஜேஷ்குமார் இல்லை, இவர் அகமது முகமது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. உடனே அவங்க வந்து ஏதோ ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க போலீஸில். ஸோ போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிடுது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை நான் வந்து ரிப்போர்ட்டை விட்ரா பண்ணிக்கிறேன், எனக்கு அவரோட தான் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை வந்து அந்த என்னுடைய தாய் தந்தையர்கள் அப்புறம் வலதுசாரிகள்லாம் என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணி முதல்ல அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க, இப்போ நான் விட்ரா பண்ணிக்கிறேன், அவரோட தான் வாழப்போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஜட்ஜு என்ன சொன்னார்னா, இது வந்து லவ் ஜிஹாட், அதாவது இந்து பெண்ணை காதல் பண்ணி அவங்கள வந்து இஸ்லாமிய பெண்ணை மாற்றுறது, அதனால் இது வந்து குற்றம். நீ என்ன தான் நீ விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொன்னால் கூட அது வந்து நீ அறகுறை மனசில் இருக்க, உன்னால் முழுசாக யோசிக்க முடியல, இது லவ் ஜிஹாட் தான் பண்ணியிருக்காரு அந்த ஆள், அதனால் அவருக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு கொடுத்துட்டாரு. ஸோ ஒரு ஜட்ஜு வந்து லவ் ஜிஹாத் இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி கூச்சமாக தான் இருக்குது. அதை பற்றி என்ன நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அவர் ஜட்ஜாக போயிட்டார். இந்த மாதிரி இன்னொரு கேஸில், இந்த பதஞ்சலி கேஸில் பார்த்தீங்கன்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்க, அதாவது அசானுத்தீன் அமானுல்லாங்கிறவர், அவர் வந்து we will rip you apart அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த எந்த லுதியா இந்த கவர்மெண்ட் ஏதோ அந்த உத்தரப்பிரதேஷ் உத்தரகண்ட் கவர்மெண்ட்டில் அந்த கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி இருக்குது. அவங்க வந்து இவர் அட்வர்டைஸ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி கண்ட்ரோல் பண்ணலையாம். அதனால அந்த supreme court judge we will rip you apart, உன்னை கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு ஜட்ஜு பேசுகிற ஒரு லாங்குவேஜே கிடையாது இதெல்லாம். இதுக்கு நிறைய பேர் கண்டனம் செஞ்சுருக்காங்க, முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதிகளே கண்டனம் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போவுமே ஒரு போலீஸ் வந்து யூஸ் பண்ணுறது ஒரு ப்ராப்பராக ஏதாவது ரொம்ப கிரிமினல் ஆக்டிவிட்டி நடக்குது, இல்லை கள்ளச்சாராயம் நடக்குது, இல்லை போதை மருந்து இது பண்ணுறாங்க, இல்லை தீவிரவாதம் பண்ணுறாங்க, அரசுக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போராட்டம் நாக்சலைட்ஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 100 150 போலீஸை அனுப்பிச்சு ரெய்ட் பண்ண வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சாதாரண ஆளை வந்து ரெய்ட் பண்ண வைக்கிறது வந்து இதனால் உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்க போகிறல. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்காங்க, நல்லா அவங்களே சமைக்கிறாங்க, அவங்களே சாப்பிட்றாங்க, அவங்களே வந்து ஓடி ஆடி விளையாடுறாங்க, அவங்களே வந்து பாட்டெல்லாம் பாடுறாங்க. எந்த விதமான கம்பல்ஷனும் இருக்கிற மாதிரி தெரியல. நமக்கும் நிறையா பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க அந்த இஷாவில் வந்து அவங்க மெம்பராக இருக்கிறவங்க. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து கொஞ்சம் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அந்த கிரியா யோகா அதெல்லாம் 4 வகையான யோகா சொல்லி கொடுக்குறாரு அவர். அதாவது கிரியா யோகா, ஞான யோகா, அப்புறம் வந்து கர்ம யோகா, பக்தி யோகா, இந்த மாதிரி 4 வகையான யோகாலாம் சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கெல்லாம் காசு வாங்குவார். இப்போ சிங்கப்பூர்லேயே கூட அப்பப்போ எனக்கு ரெகுலராக இமெயில் வரும், நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் எதுவும் அட்டன் பண்ணதில்லை. அதாவது எனக்கும் அவருக்குமே சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. முதலாவது வந்து 2 டேஸ் கோர்ஸ் யோகா கோர்ஸும்பாங்க, அதுக்கு $390. இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் சார்ஜிங் மாதிரி இருக்குது நமக்கு, அது நமக்கு பிடிக்கல. அப்புறம் இன்னொரு விஷயம் அவர்கிட்ட நமக்கு ஒரு குறையாக இருக்கிறது என்னென்னா, அவர் எப்பவுமே சொல்லுவார், நான் எந்த மதத்தையும் சார்ந்தவன் அல்ல, எந்த மதத்தையும் நான் பின்பற்றவன் அல்ல அப்படிம்பார். அது நமக்கு கொஞ்சம் ஒரு குத்துது, அது சரியாக படலை. ஏன்னா இவர் வந்து சிவராத்திரிக்கு தான் மெயினாக பண்ணுறாரு, சிவபூஜை தான் பண்ணுறாரு. அப்புறம் இந்த மாதிரி முதியோர்கள், மூத்தோர், ஆன்றோர்களாக பண்ணுறோம் இல்லையா, இந்த பித்துர் ஏகாதசி, அதெல்லாம் தான் பண்ணுறாரு அவர். இதெல்லாமே ஹிந்து சம்மந்தப்பட்ட பண்டிகைகள் தான். ஸோ அதனால் அவர் ஒரு ஹிந்து தான். அவர் நான் ஒரு ஹிந்துன்னு சொல்லிக்கிறதுல ஏன் அவர் வெக்கப்படுறான்னு தெரியல. இது வந்து சூடோ செக்யுலரிசம்னு பேர். நான் ஒரு Hindu, I am a Hindu, I celebrate Shivaratri, I celebrate Navaratri, I celebrate Deepavali, I celebrate new moon, full moon, அதெல்லாம் சொல்லிக்கலாமே, இன்னும் தப்பே கிடையாது. ஸோ இந்த சில விஷயங்களில் நமக்கு அவரோட முரண்பாடு உண்டு. இருந்தாலும் அவர் ஆற்றக்கூடிய தொண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாராட்டத்தக்கது. அதை வந்து நம்ம சும்மா ஒன்றும் போலீஸ் அனுப்பிச்சு மிரட்டி ஹராஸ்மெண்ட் பண்ணி அதெல்லாம் வந்து எதுக்குமே உதவாது. இதெல்லாம் வந்து மிஸ்ஃபயர் ஆகும். இதுக்கான விளைவுகள் வந்து 2 வருஷம் கழிச்சு தான் தெரியும் அந்த ஆட்சியாளர்களுக்கு. அதான் நம்ம சொல்ல விரும்புகிறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.